يكتب لي في حب الله قصصا أحفظها في قلبي وكلام.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையோனுமாகிய அல்லாஹ்வின் திருப்பெயரால் தீன் ஒலி என்ற சிறப்பான நிகழ்ச்சி இப்பொழுது ஆரம்பமாகிறது. கேள்விகளுடன் ஆவலாய் காத்திருக்கும் அன்பான நேயர்களே, உங்களை இந்த நிகழ்ச்சிக்கு வரவேற்பதில் மன மகிழ்ச்சி அடைகிறேன். உங்களது மார்க்க கேள்விகளுக்கும் சந்தேகங்களுக்கும் விரிவான தெளிவான பதில்களை தருவதற்காக இங்கு வருகை தந்திருக்கும் அன்பிற்கும் கண்ணியத்திற்கும் உரிய சுன்னத்துல் வல் ஜமாஅத் பேரியக்கத்தின் தலைவரும் ஹைருல் பரியா மகளிர் அரபு கல்லூரியின் முதல்வருமான மௌலானா மௌலவி அல்ஹாஜ் அல் ஹாஃபிஸ் ஷேக் அப்துல்லா ஜமாலி ஆலிம் ஹஸ்ரத் அவர்களையும் நிகழ்ச்சிக்கு வரவேற்பதில் மனமகிழ்ச்சி அடைகிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வலைக்கும் ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
நிகழ்ச்சியினுடைய முதல் நேயர் என்ன கேள்வி வந்திருக்கான்னு பார்க்கலாம். ஹலோ, அஸ்ஸலாமு அலைக்கும்.
வலைக்கும் சலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து.
யார் எங்க பேசுறீங்க?
ஷார்ஜால ஜாஃபர், நல்லா இருக்கீங்களா?
அல்ஹம்துலில்லாஹ். உங்க கேள்வியை கேளுங்க.
கேள்வி, மெஹராஜ் பயணம் விண்ணுலகம் சென்று வந்த நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு இறைவனை நேரில் பார்த்ததாக செய்தி மக்கள் மத்தியில் பரவலாக செய்தியை ஹதீஸ் வழியாக சொல்லப்பட்டு வருகிறது. அப்படி அவர்கள் இறைவனை நேரில் பார்த்தார்களா? இப்படி தகவல் கூறும் செய்தி பொய்யான செய்தி என அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். இவ்வாறு கூறி வரும் இவர்களுக்கு நாளை இறைவன் சன்னிதானத்தில் மன்னிப்பு கிடைக்குமா? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் ஷஃபாத்து கிடைக்குமா? இது ஹதீஸ் சரியான ஹதீஸா? தாங்கள் சரியான விளக்கம் தரவும்.
இன்ஷா அல்லாஹ் நிகழ்ச்சியை தொடர்ந்து பாருங்க, அதற்கான விளக்கத்தை ஹஜ்ரத் அவர்கள் தருவார்கள்.
அஸ்ஸலாமு அலைக்கும்.
நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மேராஜுடைய பயணத்தின் போது இறைவனை கண்டார்களா?
ஸல்லல்லாஹு அலைஹி
ஆயிஷா சித்திகா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் இறைவனை காணவில்லை என்று சொல்கிறார்களே, ஆனால் இன்றைக்கு இருக்கக்கூடிய முஸ்லிம்கள் எல்லோரும் பெரும்பாலானவர்கள் நபிகள் நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த இரவுல இறைவனை கண்டார்கள் என்று தானே சொல்கிறார்கள்.
வஸல்லம்.
இது ஆயிஷா சித்திகா ரலியல்லாஹு அன்ஹா அவருடைய கூற்றுக்கு முரணாக இருக்கிறது என்பதுதான் உங்களுடைய கேள்வி. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இறைவனை கண்டார்களா இல்லையா அப்படிங்கிறத ஆயிஷா சித்திகா ரலியல்லாஹு அன்ஹா அவருடைய கூற்றை நீங்க சொன்னீங்கல்ல, அதே சஹாபி இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், அவங்களும் சஹாபி தானே, அவங்க சொல்றாங்க நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்வை கண்டார்கள் அப்படின்னு உறுதியாக சொல்றாங்க. அப்ப ஆயிஷா சித்திகா ரலியல்லாஹு அன்ஹா அவங்களுடைய சொல்லு எதன் அடிப்படையிலே கூறப்பட்டதுங்கிறத நம்ம பார்க்கணும். சரி, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் நம்ம கேட்போமே, அல்லாஹ்வை கண்டாங்களா இல்லையா அப்படிங்கிறத அவங்க தான் நமக்கு சொல்லணும். அவங்க தெளிவாக சொல்றாங்க, ரஅய்து ரப்பி, எனது ரப்பை நான் கண்டேன், அகமதிலே பதிவு செய்யப்பட்டது. அப்ப யாரு கண்டாங்களா இல்லையாங்கிறத நம்ம சந்தேகித்துக்கிட்டு இருக்கிறோமோ அது சம்பந்தப்பட்டவங்களே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே சொல்றாங்க, ஏன் ரப்பை என்னுடைய இறைவனை நான் கண்டேன் அப்படிங்கிறாங்க.
ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.
அகமதிலே தெளிவா இருக்குது. அதே போல முஸ்லிமிலே பதிவு செய்யப்பட்ட ஒரு ஹதீஸ் இருக்குது. நபிகள் நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட கேட்கப்படுது, ஹல் ரஅய்த ரப்பக, உங்கள் இறைவனை நீங்க பார்த்தீங்களாண்டு. நபிகள் நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, ரஅய்து நூரன், நான் ஒளியாக பார்த்தேன் அப்படிங்கிறாங்க. முஸ்லிமிலே பதிவு செய்யப்பட்டிருக்கு. இப்போ ரப்பை கண்டீர்களா என்று கேட்கப்பட்ட போது ஒளியை நான் பார்த்தேன்னு சொன்னாக்க இப்போ இறைவனை ஒளியாக பார்த்திருக்கிறார்கள் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கொள்கிறோம். அதே போல இன்னொரு அறிவிப்பில் இருக்குது, ஹல் ரஅய்த ரப்பக, உங்கள் இறைவனை நீங்கள் கண்டீங்களா என்று நபியை நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட கேட்கப்பட்ட போது அவங்க சொன்னாங்க, ஹுவ நூருன், அவன் ஒளிமயமானவன், அன்னா அராஹு, எவ்வாறு என்னால் காண முடியும் என்று சொன்ன ஒரு அறிவிப்பு இருக்கிறது. அதற்கு என்ன இமாம்கள் விளக்கம் தருகிறார்கள் என்றால், இறைவனை மற்ற பொருட்களைப் போல முழுமையாக பார்க்க முடியாது, ஒரு வரையறுக்கு உட்பட்டு பார்க்க முடியாது. ஏன்னா ஒரு இடத்திற்கு உட்படாதவன் இறைவன். இப்போ இறைவன் உட்பட்டுட்டான்னு வச்சுக்கிறோங்களேன், ஒரு எல்லைக்கு ஒரு வரம்புக்குள்ளே தான் இருக்கிறான்னு சொன்னால் அவன் இறைவன் நம்மளை மாதிரி ஆயிரும். ஆனால் அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லும் பொழுது லைஸ கமிதிலிஹி ஷைஉன், இறைவனை போல வேறு எதுவுமே இல்லை என்று சொல்லிட்டான். அதனால இறைவனை முழுமையாக புரிய முடியாது, பார்க்க முடியாது அப்படிங்கிறது தான். அல்லாஹ் குர்ஆன்ல இன்னொரு வசனத்தில் கூட லா துத்ரிக்குஹுல் அபுசாரு வஹுவ யுத்ரிக்குல் அபுசார், பார்வைகள் அவனை அடையாது, ஆனால் இறைவனும் எல்லாவற்றையும் பார்ப்பான் என்று ஒரு குர்ஆன் வசனத்தை சொல்லி காட்டுறான். இப்போ இந்த இடத்துல என்ன அர்த்தம்னு சொன்னால், பார்வைகள் சொன்னால் முழுமையாக. இப்போ ஒரு ஆள் நம்ம பார்க்குறோம், அவருடைய உயரம் எப்படி இருக்குது, அவருடைய அகலம் எப்படி இருக்குது, அவருடைய கலர் இப்படி இருக்குது, ஆள் நீ உயரமாக இருக்காரு, குள்ளமாக இருக்காரு, வெள்ளையாக இருக்கிறாரு, கருப்பாக இருக்கிறாரு, இத்தனை அடி உயரத்தில் இருக்கிறாரு, இப்படியெல்லாம் ஒரு நபரை முழுமையாக அறிகிறோம் அல்லவா? இந்த மாதிரி இறைவனை பார்க்க முடியாது. அதை தான் பார்வைகள் அவனை அடைய முடியாதுன்னு அதான் அர்த்தம். அறவே பார்வை அடைய முடியாதுன்னு சொன்னால் நம்ம மறுமையில் அல்லாஹ்வை பார்க்க தானே போகிறோம். நபிகள் நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களே சொல்கிறாங்கல்ல, இன்னக்கும் சத்தரவுன ரப்பக்கும், உங்கள் இறைவனை நீங்கள் பார்ப்பீர்கள், கமா தரவுன கமர் லைலத்தல் பத்ர், நீங்கள் 14ஆம் இரவிலே பூரண சந்திரனை, பௌர்ணமி என்று பூரண நிலாவை நீங்கள் பார்க்குறீங்களே, அதில் ஏதாவது உங்களுக்கு சந்தேகம் இருக்குதா? அந்த மாதிரி சந்தேகமே இல்லாமல் உங்கள் இறைவனை நீங்கள் காண்பீர்கள் என்ன நபிகள் நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிட்டாங்க. அப்போ மறுமையிலே நம்ம காணத்தான் போகிறோங்கிறது உறுதியாகி போச்சு. அப்போ பார்வைகள் அவனை அடையாதுன்னு சொன்னால் அப்போ மறுமையில பார்வைகள் அடையுதே, அப்போ என்ன கருத்து? முழுமையாக ஒரு சாதாரண ஒரு பொருளை பார்த்தால் அதனுடைய அமைப்பை வந்து எந்த அளவுக்கு நம்ம புரியுறோமோ, முழுமையாக புரியுறோமோ, அந்த மாதிரி அல்லாவை காண முடியாது என்று தான் அதற்கு நாம் விளக்கம் தர வேண்டும். அதைத்தான் நபி நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, ஹுவ நூருன், அவன் ஒளிமயமானவன், எவ்வாறு என்னை முழுமையாக நான் பார்க்க முடியும் அப்படிங்கிற கருத்துல தான் அதை சொல்லியிருக்கிறாங்க. அறவே பார்க்க முடியாதுன்னு சொன்னா ரஐத்து நூரன், நான் ஒளியாக பார்த்தேன் என்று சொல்லியிருக்கவே முடியாது. அதனால பார்த்தார்கள், ஆனால் மற்ற பொருளை போல ஒரு வரையறுக்கு உட்பட்டு பார்க்க முடியாது, அப்படி இறைவனும் கிடையாது அப்படிங்கிறத தான் இந்த ஹதீஸ் மூலம் புரிந்து கொள்ளணும். நபிகள் நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிட்டாங்க, என் ரப்பை நான் கண்டேன் அப்படின்ட்டு. இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களும் சஹாபி தான், அவங்க சொல்றாங்க நபிகள் நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்வை கண்டார்கள் அப்படின்ட்டு.
இப்போ ஆயிஷா சித்திகா ரலியல்லாஹு அன்ஹா சொல்றாங்க, அது எப்படின்னு கேட்டால் இந்த மேராஜுடைய இரவை பற்றி அவங்க சொல்லலை. காரணம் வந்து அந்த நேரத்தில் வந்து அவங்க நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூடவே இல்லையே, அவர்கள் துணைவியாராகவே இல்லையில. காரணம் என்ன, நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இவர் துணைவியாக சேர்த்து வைக்கப்பட்டது மதீனாவுக்கு வந்தது பிறகுதான். ஆனால் மேராஜுடைய நிகழ்ச்சி நடந்தது மக்காவுல. நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த பயணத்தை மேற்கொண்ட போது அவர்கள் கூட ஆயிஷா சித்திகா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களே கிடையாது. அப்படி இருக்கும்போது அவங்க காணவில்லைன்னு சொன்னது இந்த விஷயத்தை அல்ல, வேறு பல கட்டங்களில். ஏன்னா நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு மேராஜுங்கிறது பல்வேறு கட்டங்கள் நிகழ்ந்திருக்கிறது. ஆனால் அல்லாஹ்வை நேரடியாக கண்டதுங்கிறது அந்த ரஜப்பறை 27 நம்ம எல்லாம் சொல்றோம்ல, அந்த பயணத்தில் தான். அந்த பயணம் நடந்த போது இவர்கள் துணைவியாராகவே அந்த நேரத்தில் இல்லை. ஆகவே அவர்கள் சொல்வது வேறு ஒரு சம்பவத்தை என்பதையும் நாம் கவனத்திலே கொள்வோம்.
மிக தெளிவான விளக்கம் தந்தீர்கள். நிகழ்ச்சியில் ஒரு சிறிய இடைவேளை எடுத்துக்கொள்ளலாம். அன்பார்ந்த நேயர்களை, தீன் ஒளி நிகழ்ச்சியில் ஒரு சிறிய இடைவேளைக்கு பிறகு மீண்டும் சந்திப்போம். காத்திருங்கள். இடைவேளைக்கு பிறகு நிகழ்ச்சி மீண்டும் தொடர்கிறது. என்ன நேயர் என்ன கோரிக்கையோட அழைப்புல இருக்காருன்னு பார்க்கலாம். ஹலோ, அஸ்ஸலாமு அலைக்கும். ஹலோ
ஹலோ ஹலோ, அஸ்ஸலாமு அலைக்கும்.
ஹலோ, அஸ்ஸலாமு அலைக்கும்.
அலைக்கும் சலாம்.
இதற்கு அந்த நேயர் வந்து நேயர் இருக்காரு யாருன்னு பார்க்கலாம்.
ஹலோ ஹலோ, அலைக்கும் சலாம்.
ஹலோ, அஸ்ஸலாமு அலைக்கும். யார் எங்கிருந்து பேசுறீங்கம்மா?
நாங்கள் திருநெல்வேலியிலேருந்து மைதீன் பாத்திமா பேசுகிறோம்.
சரி, ஓகே, உங்க கேள்வியை கேளுங்கம்மா, அதிர்த்து இருக்காங்க விளக்கம் தருவதற்கு.
இந்த தொழுகையில் வந்து ஆடை வந்து இப்போ உடுத்திருக்க ட்ரெஸ்ஸோட தொழலாமா, இல்லை மாற்றிட்டு தான் இந்த தொழுகையில் தொழலாமா? வீட்டில் வேலை பார்க்கும்போது வேறு ஆடை போட்டுட்டு நம்ம வேலை பார்ப்போம்ல.
சரி, ஓகேம்மா, நிகழ்ச்சி திறந்து பாருங்க, அதற்கான விளக்கத்தை தருவார்கள் அதிர்த்து அவர்கள் இன்ஷா அல்லாஹ்.
தொழுகையின் போது வழமையாக நாம் உடுத்திருக்கக்கூடிய அந்த உடையோடவே தொழுது விடலாமா, அல்லது தொழுகைக்காக பிரத்யேகமாக ஆடைகளை வைத்துக்கொண்டு அந்த நேரத்தில் ட்ரெஸ்ஸை மாற்றிக்கிட்டு தொழுதுட்டு மறுபடியும் கரெக்டாக வச்சுட்டு வழமையான ஆடையை உடுத்தி கொள்ள வேண்டுமா? அப்போ தொழுகைக்காக பிரத்யேகமான ஒரு ட்ரெஸ்ஸு என்று ஒன்று வேணுமா என்று நீங்கள் கேட்டுக்கிறீங்க. அப்படியெல்லாம் ஒரு நிபந்தனை கிடையாதுங்க. என்ன, பெண்கள் தொழுவதாக இருந்தால் அவருடைய முகம் இரண்டு மணிக்கட்டுகள் ரெண்டை தவிர மற்ற எல்லா பகுதியும் மறைத்திருக்க வேண்டும், அவ்வளவுதான். அப்படி மறைத்திருக்கக்கூடிய ஆடை தூய்மையானதாக இருக்கணும், சுத்தமானதாக இருக்கணும், அதுதான் நிபந்தனை. மற்றபடி அதற்காக பிரத்யேகமாக ட்ரெஸ் வச்சிருக்கணும், அந்த நேரத்தில் அதை அணிந்து கொள்ளணும், தொழுத பிறகு அதை கட்டி வைத்துக் கொள்ளணும், அப்படியெல்லாம் கிடையாதுங்க. அதனால் இப்போ நீங்கள் வழமையாக நம்ம ட்ரெஸ்ஸை போட்டுக்கிட்டு வீட்டு வேலைகள்லாம் பார்க்குறோம். இப்போ அந்த ட்ரெஸ்ஸோடவே தொழலாமான்னு தான் கேட்டுக்கிறீங்க. தாராளமாக தொழலாம். என்ன, அந்த நஜீஸுகள் எதுவுமே பட்டிருக்கக்கூடாது. அழுக்குகள் இருந்தால் அது பிரச்சனை இல்லை. இப்போ நம்ம வேலை பார்க்குறோமே, ட்ரெஸ்ஸு அழுக்காவில் ஆயிருது, அந்த அழுக்கான ட்ரெஸ்ஸோடு தொழுவலாமா அப்படின்னு சொன்னால் தொழுவலாம், தொழுகை கூடத்தான் செய்யும். அதே நேரத்தில் அழுக்கு தொழுகை கூடுனாலும் கூட தொழுகையின் போது ஏன் நம்ம அழுக்கான ட்ரெஸ்ஸை நம்ம உடுத்துவோம், ஒரு நல்ல ட்ரெஸ்ஸை உடுத்திக்கிட்டு நம்ம நிற்போமே, அல்லாஹ்வுக்கு முன்னால் தான் நம்ம நிற்கிறோம் என்று நினைத்து கொண்டு ஒருவர் அதற்காக பிரத்யமான ட்ரெஸ்ஸை வச்சுக்கிட்டு நல்லா அழகாக உடுத்திக்கிட்டு தொழுதான்னு வச்சுக்கிறோங்களேன், அது ரொம்ப ஏற்றமானது. ஏன்னா அல்லாஹு தாலா குர்ஆன்ல சொல்லும் பொழுது ஹுது ஜீனத்தக்கும் அந்த குல்லி மஸ்ஜிதின், நீங்கள் பள்ளிக்கு வருகின்ற போது அலங்காரத்தோடு வாருங்கள் என்று அல்லாஹ் தாலா சொல்லி காட்டுறான். அப்போ பள்ளிக்கு ஏன் போகிறாங்க? தொழுகைக்கு போகிறாங்க. தொழுகைக்கு போகும்போது அலங்காரத்தோடு வர வேணும் அல்லாஹ் சொல்கிறான். அவங்க ஆண்கள்லாம் பள்ளிக்கு போகிறாங்க, அலங்காரத்தோடு போய் தொழுவணும். நம்ம வீட்டிலே தொழுகிறோம். வீட்டிலே அலங்காரம்னா என்ன அர்த்தம்? சுத்தமான ஆடையை நம்மை படைத்த இறைவனுக்கு முன்னால் அமைக்கிறோம். பெரிய ஒரு எஜமானன், அவனை விட உயர்ந்தவன் இந்த உலகத்தில் யாரும் இல்லை. அப்படிப்பட்ட ஒரு எஜமானனுக்கு முன்னால் நம்மை படைத்து பரிபாலித்து உணவு தந்து எல்லா வகையான ஹெல்ப்பும் பண்ணிக்கிட்டு இருக்கக்கூடிய நம்முடைய ரப்புக்கு முன்னால் நம்ம நிற்கிறோம்னு சொன்னாக்கா அதற்குண்டான கண்ணியத்தோடு நிற்கணும், ஒரு தூய்மையான ஆடையோடு இருக்கணும். ஏன் அந்த ரப்போட நம்ம பேசவும்லாம் செய்கிறோம்ல, அதன் அடிப்படையில் ஒரு நல்ல ட்ரெஸ்ஸை வைத்துக் கொள்வோமே நினச்சிக்கிட்டு அந்த மாதிரி ட்ரெஸ்ஸை உடுத்தி தொழுதாக்கா நல்லது, சிறந்தது என்று சொல்லலாம். ஆனால் அது அவசியமா என்றால் அவசியம் கிடையாது. நம்ம சாதாரணமாக ட்ரெஸ்ஸில் போட்டுக்கிட்டு வேலை பார்க்குறோம்ல, அந்த ட்ரெஸ்ஸோடு வந்து நம்ம தொழுதிடலாம். என்ன முகம் ரெண்டு மணிக்கட்டை தவிர எல்லா இடமும் மறைத்திருக்க வேணும், அவ்வளோதான். ஆனால் பிரத்தியமான ஆடை வைத்து கொண்டால் அதுவும் நல்லது தான். ஏன் நம்ம எஜமானுக்கு முன்னால் நல்ல ஆடையை கொண்டு நம்ம உடுத்து கொண்டு தொழுது அவனோட பேசலாம். ஏன்னா தொழுகை என்பதே இறைவனோடு பேசுவது தானே. அப்போ இறைவனுக்கு முன்னால் வந்து நின்றுறோம்ல, அப்போ ஒரு கண்ணியத்தோடு இருப்போம், நல்ல ஆடையை உடுத்திக்கிட்டு இருப்போம் என்று நினைத்தால் அது சிறந்தது. ஆனால் அதுக்கு அவசியம் கிடையாது. அழுக்கு இருந்தால் அதை பற்றி பிரச்சனையே கிடையாது. ஆனால் மார்க்கத்தில் என்ன சட்டம்? அந்த உடையில் நஜீஸ் அசுத்தங்கள் எதுவும் இருக்கக்கூடாது என்பதுதான் நிபந்தனையாகும்.
ஹைர், தெளிவான விளக்கம் தந்தீர்கள். அந்த நேயர் பயன்பெற்றிருப்பார் நம்புறோம் இன்ஷா அல்லாஹ். நிகழ்ச்சியினுடைய அடுத்த நேயரை பார்க்கலாம். ஹலோ, அஸ்ஸலாமு அலைக்கும்.
இல்ல முடிஞ்ச அதான் என்னமோ சொல்லிட்டாங்க. காது.
ஹலோ, அஸ்ஸலாமு அலைக்கும்.
ஹலோ, அஸ்ஸலாமு அலைக்கும்.
வஅலைக்கும் சலாம். ஜி, உங்க டிவி வால்யூம் கம் பண்ணிடுங்க.
குறைச்சிட்டேங்க.
சரி, உங்க பேர் எங்கேருந்து பேசுறீங்கன்னு சொல்லுங்க.
நான் அரியலூர்லேருந்து முகமது ஜக்ரியா.
சரி, ஓகே, உங்க கேள்வியை கேளுங்க ஜி, அதற்கு இருக்கு.
அதாவது பள்ளிவாசலுக்கு தொழுக போகிறோம். தொழுக போனால் நின்றுக்கிட்டு தொழுக முடியல, முழங்கால் வலியாக இருக்குது.
ஆஹா
ஒரு சில பள்ளிவாசலில் சேர் போட்டு வச்சுருக்காங்க, ஒரு சில பள்ளியில் சேர் இல்லை.
ஆஹா,
அதனால தொழுக போக யோசனையாக இருக்குது. அது அந்த மாதிரி உட்காந்துக்கிட்டு தொழுகலாமா, அது கூடுங்களா?
சரி, ஓகே. நீ நிகழ்ச்சி தொடர்ந்து பாருங்க, அதற்கான விளக்கத்தை தருவார்கள் ஹஜ்ரத் அவர்கள் இன்ஷா அல்லாஹ்.
பள்ளிவாசலுக்கு நம்ம தொழுகைக்காக போகிறோம், கால்களை மடக்கி வைத்து கொண்டு உட்கார முடியாது. இந்த நேரத்தில் சேரிலே உட்கார்ந்து தொழுவலாமா? சில பள்ளிவாசலில் சேர் இருக்குது, இன்னும் சில பள்ளிவாசலில் சேர் இல்லையே, இப்பொழுது என்ன செய்து கொள்வது என்று நீங்கள் கேட்டிருக்கிறீங்க. உட்கார்ந்து தொழுவதுங்கிறது நம்ம மார்க்கத்தில் இருக்குதுங்க. நபி நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க, நீங்கள் நின்று தொழுங்க, நின்று தொழ முடியாவிட்டால் உட்கார்ந்து தொழுங்க, உட்கார்ந்தும் தொழ முடியாவிட்டால் படுத்து கொண்டாவது தொழுங்க என்ன நபி நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிட்டாங்க. நம்ம உட்கார்ந்து கொண்டு தொழலாம் என்பது நம்ம புரிஞ்சுக்கிறோம். எப்படி உட்காருவதுன்னு சொன்னால் தரையில தான் உட்காரணும். இப்போ சேரில் உட்கார்றாங்க பாருங்க, இது வந்து ஒரு பிதஅத்தான வழிமுறை, அதாவது மார்க்கத்திலே புகுத்தப்பட்ட ஒரு நூதனமான வழிமுறை அப்படின்னு தான் சொல்லணும். ஏன் நபி நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் இந்த சேர்லாம் இருக்க தானே செஞ்சிச்சு.
எந்த சஹாபாவுக்கு அந்த மாதிரியெல்லாம் உட்கார்ந்தெல்லாம் தொழுவலைங்க. அப்புறம் இமாம்கள் சட்டங்களை ஏற்று தந்திருக்கிறாங்கல்ல, ஃபிக்ஹுடைய நூல்கள் சட்ட நூல்கள்லாம் இருக்குதுல்ல, அதில் இந்த சேரில் உட்கார்ந்து தொழக்கூடிய ஒரு சட்டங்கள் எல்லாம் நமக்கு அவங்க எழுதியெல்லாம் தரலை. அதனால் இன்றைக்கு தான் புகுத்தப்பட்டிருக்கிறது. இன்னும் சொல்ல போனால் இன்றைக்கி பள்ளியாச சேருன்னு சொன்னீங்கல்ல, சேரு மட்டுமல்ல டேபிளை கூட போட்டு வச்சிடுறாங்க. இது வந்து பிற சமயத்தினுடைய வழிபாட்டு தலங்களை வந்து நினைவூட்டுது. சில வழிபாட்டு தலங்களை வேறு சமயத்தை சார்ந்த வழிபாட்டு தலங்களில் இந்த மாதிரி டெஸ்க் போடுகின்ற முறை இருக்கிறது. அந்த மாதிரி ஒரு தேவையில்லாத ஒரு கலாச்சாரத்தை இஸ்லாத்துக்குள்ளே புகுத்துகின்ற ஒரு முறை தான் இந்த டெஸ்க் போட்டு வைக்கிறதெல்லாம். இதெல்லாம் கூடாதுங்க. இப்போ சில ஊர்களில் என்ன செய்கிறாங்க, பள்ளிவாசலை கட்டும் பொழுது சில டெஸ்க்குகளுக்கு ஆர்டர் கொடுத்து அதையும் போட்டு வச்சிடுறாங்க. சரி, அந்த மாதிரிலாம் சஜிதா செய்கிறாங்களே, மார்க்கத்தில் அப்படியெல்லாம் செய்யணும்னு இருக்குதா? சஜிதா அப்படின்றா என்ன அப்படின்னு கேட்டால் தலைப்பகுதி கீழே வரணுங்க, பின்புறம் மேலே வரணும். அப்போத்தான் அது சஜிதா. அப்போதானே இறைவனுக்கு வந்து நம்ம முற்றிலுமாக சரணடைகிறோம், நம்முடைய முழுமையான பணிவை அல்லாஹ்வுக்கு முன்னால் காட்டுறோம், அதான சஜிதாங்கிறது. இப்போ டெஸ்க்கு போட்டு தொழுவுறாங்க பாருங்க, அவங்க சஜிதா செய்கிறாங்க. எப்படி? அவங்களுடைய நெத்தியை அந்த டெஸ்க்கு மேலே கொண்டு போய் வைக்கிறாங்க. அப்போ தலை மேலே இருக்குது, பின்புறம் கீழே இருக்கிறது. இது என்ன சஜிதாவா? இது சஜிதாவே. இப்படியெல்லாம் யார் செய்ய சொன்னது? நபி நாம் ஸல்லல்லாஹு செய்ய சொன்னாங்களா? சஹாபா பெருமக்களை செய்ய சொன்னாங்களா? அல்ல இமாம்கள் தான் சொல்ல சொன்னாங்களா? இப்பெல்லாம் கிடையவே கிடையாதுங்க. அப்போ இன்னும் சொல்ல போனால் அந்த சஜிதாவுக்கே நேர் மாற்றமான முறை. சஜிதா என்பது தலை கீழே இருக்கணும், பின்பக்கம் மேலே இருக்கணும். ஆனால் ஒரு டெஸ்க் போட்டு செஞ்சால் தலை மேலே இருக்குது, பின்பக்கம் கீழே இருக்குது. இது சஜிதாவுக்கே நேர் எதிரான முறையாகும். இதுவெல்லாம் நம்ம கலைந்து விட வேண்டும். அதே போல் சில பள்ளியாசல்லாம் டெஸ்க் போட்டு வச்சிருக்காங்க பாருங்க, அதெல்லாம் தூக்கிடணும். அதெல்லாம் பிற சமயத்தினுடைய வழிபாட்டு தலத்தை நினைவூட்டுகிறது. அது அப்படியெல்லாம் சொல்லணும் மார்க்கத்தில் அறவே கிடையாது. அதெல்லாம் எங்கேயாவது இனிமே இருந்தால் அது தூக்கிட வேண்டியதுதான். பள்ளிவாசல்லாம் நமக்கு முன்னால் இப்போ சமீப காலங்களில் தானே சேரு டெஸ்கெல்லாம் முறை வந்திருக்கு, அதுக்கு முன்னாலேயெல்லாம் அது கிடையாதுல்ல. அந்த ஒரு முறை தான் இப்போ எல்லா பள்ளிவாசலும் இருக்க வேண்டுங்க. ஏன் அந்த காலத்தில் இப்போ டெஸ்க் முறை வந்துச்சு பாருங்க, சேரு முறை வந்திருக்குதுல்ல, இதுக்கு முன்னால் வாழ்ந்த மக்களுக்கும் இந்த கால் பிரச்சனை வந்து தானே இருக்கு. கால் மடக்க முடியாங்கிற சூழ்நிலை அந்த மக்களுக்கும் வந்து தானே இருக்கும். ஏதோ புதுசாக ஏற்பட்டது இல்லையே, கால் மடக்க முடியலை அது உப்ப ஏற்பட்டதா? அது அந்த காலத்துலேருந்து எல்லாருக்கும் உள்ளே தான். சில பேர் அப்படி வாழ்ந்து தான் இருப்பாங்க. அப்போல்லாம் இந்த சேருங்கிறது அந்த காலத்தில் இல்லை, இப்போ தான் வந்துருக்குன்னு சொல்ல முடியாது. நவீன முறையில் செய்யப்பட்ட சேர்கள் வேணுமானால் இப்போ இருக்கலாம். ஆனால் சேர் நாற்காலி அப்படின்னு நம்ம சொல்கிறோம் பாருங்க, அது எல்லா காலத்திலையும் இருக்க தான் செய்யுது. ஆனால் அப்போல்லாம் அது கிடையாது. அதனால் அந்த முறையே எடுத்துடணுங்க. இது வந்து நவீன முறை, ஒரு பிதஅத்தான வழிமுறை, அதனால் அது இருக்கக்கூடாது. இப்போ உங்கள் கேள்விக்கு வருவோம். இப்போ அவனால் காலை மடக்க முடியலை, இப்போ என்ன செய்யறது அப்படின்னு கேட்குறீங்க. இப்போ வீட்டிலேயெல்லாம் காலை மடக்கி உட்காந்துக்குருவாங்க சில பேர். பள்ளிக்கு வந்த உடனே தான் சேரில் போய் உட்காருவாங்க. இல்லை கால் முடியலை அதனால தானே. வீட்டில் உட்காரலாம், தரையில் உட்கார தான் செஞ்சாங்க.
பள்ளிக்கு வந்தாலும் சேரில் போய் உட்காருவாங்க. இதில் என்ன வருதுன்னு சொன்னாக்கா, பள்ளியில் போய் சேரில் உட்காந்தாக்கா மற்றவர்களை விட இவங்க வந்து தனிமைப்படுத்தி காட்டுவது, வித்தியாசப்படுத்தி காட்டுவது, அந்த மாதிரி எண்ணங்கள் வரக்கூடாது. கூட்டமோ கூட்டமோ நம்மளே இருந்து வருமே தவிர அங்கே இருக்கக்கூடிய ஒரு தனித்தன்மை உள்ளவராக பார்த்தாக்க ஒரு 5 பேர் சேரில் உட்காந்தாங்களேன், அங்கே 100 பேர் துளந்தா கூட அந்த 5 பேர் துண்டாக தெரியும். அதில் தற்பெருமை கர்வம் வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அந்த மாதிரி கூடாது. வீட்டில் மடக்கி போட்டு உட்கார்றாங்க, பள்ளிக்கு வந்தால் சேரில் போய் உட்காந்துக்கிறாங்க. அப்படியெல்லாம் என்ன இருக்குது, வீட்டில் உட்கார மாதிரி இங்கேயும் உட்காந்துடலாம். சரி, இப்போ வந்து காலை மடக்கி உட்கார்றதுங்கிறது பல சம்மணம் போட்டே உட்காரலாமே. இப்போ அத்தையாத்துல உட்கார்றோம் பாருங்க, அந்த மாதிரி தான் உட்காரணும்னு அவசியம் கிடையாது. அந்த மாதிரி மடக்கி போடுவது சில பேருக்கு முடியாது. ஆனால் நம்ம சம்மணம் சாப்பிடும் போதெல்லாம் சம்மணம் விட்டு உட்கார்றோம் பாருங்க, அந்த மாதிரி உட்கார்ந்து கொள்ளலாமே, அது எல்லாருக்கும் முடியும். இல்லைங்க அந்த மாதிரியும் முடியாது, மடக்கவே முடியாது, காலை தொங்க போடத்தான் முடியும் அப்படிங்கிற சூழ்நிலை இருந்தால் என்ன செய்யலாம், நம்ம காலையை நீட்டி வைத்துக்கொள்ள மடக்கவே தேவையில்லை. இப்போ பள்ளியாச நம்ம சஃப்புல நிற்கிறோம்னு வச்சுக்கிறோங்க, சஃப்புல உட்கார்ந்துட வேண்டியது. நம்முடைய காலை கிபிலா திசை பக்கமாக நீட்டிக்கிட்டு நம்ம உட்காந்துக்கிடலாம். அப்போ என்ன செய்யணும், ருக்குவுக்கு கொஞ்சம் குனியணும், சஜிதாவுக்கு அதை விட இன்னும் கொஞ்சம் குனியணும். இப்போ உட்கார்ந்து தொழுகிறோம்னு வச்சுருங்களேன், பொதுவாக என்ன சட்டம், ருக்குவுக்கு குனிஞ்சுக்கிற வேண்டியது, சஜிதாவுக்கு சஜிதாவுக்கு போயிட வேண்டியது. அப்படி சில பேருக்கு முடியும், நிற்கத்தான் முடியாது, உட்காந்துருவாங்க. ருக்குவுக்கு குனிஞ்சுக்கிறலாம், சஜாவுக்கு சஜாவுக்கு போயிடலாம். சில பேருக்கு சஜிதாவுக்கு போகவே முடியாது. அந்த மாதிரி உள்ளவங்க ருக்குவுக்கு குனியிறாங்க பாருங்க, அதை விட இன்னும் கொஞ்சம் அதிகமாக சஜிதாவுக்கு குனிஞ்சுக்கிற வேண்டியதுதான். இவங்க தான் ருக்கு சஜிதாவுக்கு போக முடியாத, அதனால இவங்க இப்படி தொழுதுக்கிற வேண்டியதுதான். காலை வந்து மடக்க முடியும்னு சொன்னால் கிபிலா திசையின் பக்கமாக காலை நீட்டிக்கிட்டே உட்காந்துக்கிறலாங்க. அதனால இப்படியெல்லாம் வழிமுறை இருக்கிறது. ஸோ ஒரு பேச்சுக்கு வச்சுக்கிருவோம், இல்லைங்க மண்டியிட்டும் உட்கார முடியாது, சமணமிட்டும் உட்கார முடியாது, காலை நீட்டவும் முடியாது, அவ தொங்க போட்டுக்கிட்டு தான் இருக்க முடியும். இப்படி ஒரு ஆள் இருந்தால் அவர் வேண்டாம் சேரில் உட்காந்துக்கிறணும். இந்த மாதிரியெல்லாம் இருந்தால் சேரில் உட்காந்துக்கணும், பிரச்சனை கிடையாது. ஏன்னா உட்கார்ந்து தானே சிலதான் சொன்னாங்க, தரையில தான் உட்கார முடியாதுல்ல, அப்போ அதனால சேரில் உட்காந்துக்கிட்டோம். அப்படி சேரில் உட்காந்து தொழுதா கூட இந்த டெஸ்க்கு முறைகள் முன்னால் சஜிதா செய்வது பொருளை வைக்கிற அந்த கலாச்சாரத்தை விட்டுவிட்டு ருக்குவுக்கு குனிய வேண்டியது, சஜிதாவுக்கு அதை விட கொஞ்சம் குனிஞ்சு கொள்ள வேண்டியது, அந்த முறையில் தொழுது கொள்ள வேண்டியதுதான்.
தெளிவான விளக்கம் தந்தீர்கள். நிகழ்ச்சியினுடைய அடுத்த நேயர் என்ன கேள்வியோட வரான்னு பார்க்கலாம். நிகழ்ச்சியோட நிறைவு கட்டத்துக்கு வந்துட்டோம். அன்பார்ந்த நேயர்களே, பல சிறப்பான கேள்விகளை முன்வைத்தீர்கள். ஹஸ்ரத் அவர்களும் தெளிவான அழகிய விளக்கங்களை தந்தார்கள். இந்த நேரத்தில் நம்முடைய மனமார்ந்த நன்றிகளை அவருக்கு தெரிவித்துக் கொள்கிறோம். ஜஸாக்குமுல்லாஹ் ஹைர் ஹஸ்ரத்.
ஆமீன்.
எவற்றையெல்லாம் கேட்டோமோ அவற்றின்படி அமல் செய்ய வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் தௌஃபீக் செய்வானாக. இன்ஷா அல்லாஹ் மீண்டும் மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கிறோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.